Kanimozhi வந்து நாடார் சமூகத்துக்கு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்காங்க இல்லையா? அதாவது திமுக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவங்கெல்லாம் வந்து அவங்க அப்பா வழிய பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. ஆனா kanimozhi மட்டும் நாடார் சமூகத்தை ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு வராங்க. இதுக்கு காரணம் என்ன?
சாதி கட்சிகளின் ஒட்டுமொத்த உருவமாய் விளங்குகிற திருட்டு மாடல் திமுக கும்பல். திமுகங்கிறதுக்கு விரிவாக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, தில்லுமுள்ளு கும்பல். அதனால தான் ஆத்தா பேரை பயன்படுத்திய கனிமொழியை இன்றைக்கு நாடார் சமூகம் என்று பட்டியல் வெளியிடுகிறார்கள். கருணாநிதியே சொன்னார், உங்கள் கனிமொழி யாருன்னு கேட்கும்போது கனிமொழியினுடைய தாய்க்கு பிறந்தவள். அப்புறம் தாய்க்கு பிறக்காம என்ன எருமைக்கா பிறக்கும்? எப்படியெல்லாம் வந்து நம்மளை வாய் சவடால்கள் விட்டு ஏமாற்றிய பெருமை திருட்டு மாடலுக்கு உண்டு, திருட்டு கும்பலிடம் உண்டு. கனிமொழி அக்கா வந்து நாடார்னா அப்போ ஸ்டாலின் யார்? சரி, இப்போ மூக்கா முத்துவையும் பேசி தானே ஆகணும். ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் முருகனை தாண்டிலும் மனைவி வைத்திருந்தார். முருகனுக்கு 2 மனைவி தான். அதை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. அவர் வாழ்ந்த காலங்கள் அப்படி. ஆனால் 3 மனைவிகளையும் தன்மையப்படுத்தி கச்சிதமாக வாழ்ந்து குடும்பத்தை வழிநடத்தி அந்த பெருமை யாருக்கும் வராது. மற்றவன்லாம் 3 பொண்டாட்டி கட்டானா உத வாங்கியே செத்து போயிடுவான். ஆனால் கலைஞர் கருணாநிதி கம்பீரமாக அந்த குடும்பத்தை நடத்தி வந்தாலும் கனிமொழி வந்து கலைஞர் சாதியாகத்தானே இருக்க முடியும். எப்படி கலைஞருடைய மனைவி சாதியாக இருக்க முடியும்? ஆக தெற்கே வந்து நாடார்களுடைய வாக்கை பெறுவதற்காக திராவிட இந்த சாதிய கும்பல்கள் கனிமொழியை வந்து நாடார் சமூகம் என்று பறைசாற்றியே வளர்த்து வருகிறது. ஆகையால் தான் அவர்கள் தூத்துக்குடியிலே கொண்டு போய் போட்டியிட வைக்கிறார்கள். மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களே, நீங்கள் திருச்சியில் கூட நிற்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து சைவ வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் என்று கலைஞர் சாதியை குறிப்பிடுகிறார், நான் சொல்லலை. ஆகையால் கனிமொழியை இன்றைக்கு தூத்துக்குடியிலே நிறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அது நாடார்கள் காட்டுகிற பெருந்தன்மை. அந்த சமூகம் தனக்கு தேவையானவர்களை அவ்வப்போது தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். இப்போ நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை நாடார்களை மாவட்ட செயலர்களாக உருவாக்கி வைத்திருக்கிறது? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? ஏன் 78 லட்சம் மக்கள் தொகை கொண்ட நாடார் சமூகத்திற்கு 3 அமைச்சர்கள் தான் கொடுக்கலாமா?
நாடார் சமூகத்தை இவ்வளவு புறக்கணிக்கப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ரெட்டி சமூகத்திலிருந்து பிறந்தவனுக்கெல்லாம் அமைச்சர் பதவி, வந்தேரிகளுக்கு அமைச்சர் பதவி, இந்த நாடை ஆள வேண்டும் என்று துடித்த நாடார்களுக்கு 3 அமைச்சர் பதவி, அதுவும் ஒன்றுமில்லாத பொக்க பதவி. சம்பாதிக்கிற பதவியெல்லாம் ஆதிக்கவாதிகள் வச்சுருப்பான். சம்பாதிக்க இயலாத பதவிகளை இது மாதிரி இந்த கணேசன் தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு பறையர் குடிக்கு கொடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி கொடுப்பானுங்க. இதில் என்ன சம்பாதிக்க முடியும்? கொள்ளையடிக்க முடியும். கொள்ளையடிக்கிறத வந்து உயர்வாக கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு பதவியை கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்க மறுக்கிறார்கள்? ஒருவேளை நாடார் சமூகத்தினுடைய அமைச்சர்கள் கட்டிங் கொடுக்க மறந்துட்டாங்களா, இல்லை கையூட்டு கொடுப்பதற்கு எண்ணம் இல்லையா என்கிற நிலைப்பாட்டிற்கு வரவேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகையால் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் அவங்க அப்பா சாதியை சார்ந்தவராகத்தான் இருக்க முடியுமே ஒழிய அவங்க அம்மா சாதியாக இருக்க வாய்ப்பில்லை. அப்படித்தான் அரசாணைகள் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அடுத்த தேர்தலில் அக்கா கனிமொழி அவர்கள் நாடார் இல்லை என்பதை தெற்கே இருக்கிற மாவட்ட மக்கள் உணர்வார்கள் என்று நான் கருதுகிறேன். இப்பொழுது சாதியின் பெயரை சொல்லி உங்களிடத்திலே வாக்குகள் கேட்க வருவார்கள். சாதியின் பெயரை கொண்டவர்களை அதிகமாக அடர்த்தியாக எந்த ஜாதி இருக்கிறதோ அந்த ஜாதியிலிருந்து வேட்பாளர்களை தேர்வு செய்து இந்த திருட்டு மாடல் கும்பல் அங்கே ஆட்களை நிறுத்தும். 2026 சவுக்கடி கொடுப்பதற்கான கால தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் கனிமொழியெல்லாம் வைத்துக்கொண்டு தெற்கே நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று கருதுகிறது அப்பட்டமான வேண்டா விவாதமான வாழ்வை நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று தான் நான் கருதுகிறேன். ஆகையால் வரும் 2026 தேர்தல் என்பது கடுமையாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் கடும் போட்டி நிலவ இருக்கிறது. மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்களே, நீங்கள் இனிமேல் போட்டி திமுக விஎஸ் தவெக என்றல்ல, அதிமுக விஎஸ் தவெக என்பதை மாற்றிச் சொல்ல வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
Kanimozhi வந்து திருமணம் செய்தது வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவங்களை, அதனால அவங்க வந்து நாடார் சமூகத்திற்கு வந்து பிம்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, இப்போ என்ன அந்த கணவரோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர்? அப்படி ஒன்றும் இல்லையே. கனிமொழி அவர்கள் விவாகரத்து செய்து 20 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. எப்படி அப்போ அவங்க கணவர் சாதியாக இருக்க முடியும்? கணவரே இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார். ஆகையால் அது பொய்யான கூற்று. திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு கனிமொழியை நாடாருக்குள் கொண்டு போய் திணித்து சாதிய அரசியலை செயலாற்றி கொண்டிருக்கிறது என்பதை பறைசாற்றுகிறது சகோதரி கனிமொழியினுடைய தெற்கு மாவட்டங்களுடைய அந்த பதவிகள். ஆகையால் கனிமொழி அவர்கள் எந்த காலகட்டத்திலும் நாடாராக இருந்துவிட முடியாது. கணவர் இல்லை, தந்தையார் வந்து நாடார் சமூகம் இல்லை. ஆகையால் கனிமொழி அந்த சமூகத்தை சார்ந்தவராக இல்லை.
அவர் இப்பொழுது அவருடைய தகப்பன் வழி சாதியாகத்தான் இருக்க முடியும். அவர் விவாகரத்து பெற்று நீண்ட ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு கூட இன்னும் திருமண வாழ்வை அவர் ருசிக்கவில்லை, ரசிக்கவில்லை. ஆகையால் அவர் நாடாராக இருக்க வாய்ப்பே இல்லை. கணவரோடு வாழ்ந்தபோது அவர் நாடாக இருந்திருக்கலாம், கணவர் இல்லாத போது அவர் நாடாராக இருக்க வாய்ப்பே இல்லை என்று தான் சொல்ல முடியும்.
நன்றி சார்.